நூற்றி ரெண்டு வந்தால் யாரு அறுவடை நாலு வந்தால் நாலு வந்து பதினேழு நாலு வந்து யாவை அரை டெபை எண்பது தொம்பை ஐந்து வந்து ஐந்து ஐந்து பதினாறு ஐந்து இரவு ஐந்து முப்பது ஐந்து வந்து நாலு ஐம்பது அறுபது டெபை எண்பது தொம்பை ஆறு வந்து ஆறு பதினாறு ஆறு முப்பை ஆறு நாலு யாபை அரை டெபை எண்பது தொம்பை ஏழு வந்து ஏழு வந்து ஏழு பதி ஏழு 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 முப்பை ஏழு வந்து 80 99 99 99 99 99 99 99 99 200 ને સીધું பயிக்கமான 74 74 74 74 450 60 70 80 90 500 10 20 30 40 50 60 70 80 90 600 610 20 30 40 50 650 650 650 650 650